நண்பர்களே, முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி ஒரு சோகமான வீடியோ தான் பேச போகிறேன். யா, ஏழாந்தேதி இன்றைக்கெலாம் ஒரு செம்ம வைப்பில் இருந்துகிட்ருப்போம். எப்படா வந்து வீடியோ, எப்படா வந்து படத்தை பார்ப்போம் அப்படின்னு மாதிரி ஒரு அனில் மோடில் இருந்திருப்போம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி படம் வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. Yes guys, it's official. England டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக இருக்கட்டும், மலேசியா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக இருக்கட்டும், அஃபிஷியலாக போஸ்ட் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அண்டு தமிழ்நாட்டில் நிறைய பேர்த்துக்கு ரீஃபண்ட்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. கேரளாவில் புக் பண்ணவங்களுக்கும் ரீஃபண்ட் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறைய இடத்துல ஓப்பனே ஆகாமல் இருந்துச்சு. ஒரு சில தேட்டர்ஸில் ஓப்பன் ஆகி புக் பண்ண எல்லாத்துக்கும் வந்து ரீஃபண்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எந்த டேட்டில் வரும்ன்றதை சொல்லாமல் ஒரு போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. Yeah, most probably Feb month இதை எதிர்பார்க்கலான்னு நான் நினைக்கிறேன். இந்த month twenty six to Feb அந்த டைம் லைனில் ஏதாச்சும் ஒரு டேட்டில் வந்து நம்ம மூவி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Yeah, feeling sad for this man. ஏன்னா ஒரு இதே ஒரு அஞ்சு நாலு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பொங்கல் அப்போ தேட்டர் ஓனர்ஸ்லாம் வந்து மக்கள் யாரும் தேட்டருக்கு வர மாட்றாங்க, ஏதாச்சும் ஒரு பெரிய படம் வரட்டும், நாங்களும் அப்போ தான் வாழ்வோம், எங்களோட வாழ்வாதாரம் எல்லாமே மெயின்டைன் ஆகும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே உருக்கமான ஒரு ஸ்டேட்டில் இருந்தப்போ ஆன்லைன் ஓடிடிஸ் அத்தனை பேர் அப்ரோச் பண்ணியும் ப்ரொடியூசர்கிட்ட ஸ்டாண்ட் பையாக நின்று என் ஃபேன்ஸ்க்காக, தேட்டர் ஓனர்ஸ்க்காக நான் தேட்டரில் தான் ரிலீஸ் பண்ணுவேன்னு சொல்லி ஒரு ஃபைட் பண்ண அந்த மனுஷனோட படம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு இப்படி ஒரு கொஷின் மார்க்காக வந்து நிற்குமா? இதே மாதிரி ஒரு பொங்கல் டைமில் வந்து என்ஜாய், அந்த டைமில் இருந்த என்ஜாய்மெண்ட் மாதிரி இல்லாமல் உன் படம் ரிலீஸ் ஆகாமல் ஆகாதாயா அப்படின்ற மாதிரி ஒரு ஏக்கத்தோடு வெயிட் பண்ணுற ஒரு ஒரு உருக்கமான ஒரு ஸ்டேட்டில் வச்சுருக்காங்கன்றது வந்து yeah, feeling sad for this man. இந்த இடத்துல நான் ஒன்றே ஒன்று மென்ஷன் பண்ணிக்க விரும்புகிறேன். இப்போது இந்த டைமில் பார்த்துட்டு எல்லோரும் எஸ்கேவை அடிக்கிறதா இருக்கட்டும், திட்டுறதா இருக்கட்டும், ஒரு மாதிரி வந்துட்டு நீ என்ன பெரியவனான ஒரு ஒரு மைண்ட் செட்டில் வந்துட்டு பேசுகிறதா இருக்கட்டும், எல்லாமே அப்பார்ட் ஃப்ரம் that ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்கிறேன். இந்த விஷயத்தில் வந்து சிவகார்த்திகேயன் இழுத்து கொண்டு வர வேணான்றது என்னோடய ஒப்பீனியன். ஏன்னா ஒரு பகடையாக வந்து அவங்கள யூஸ் பண்ணுறப்போ நீங்கள் உருட்டுறவங்கள அதை எடுத்து யூஸ் பண்ணுறவங்க அவங்கள குறை சொல்லாமல் வந்துட்டு அவரை எஸ்கேனா குறை சொல்லி ஒரு பெருசாக யூஸ் ஆக போகிறதில்ல. I'm Vijay fan தான், பட் நியாயமாக ஒன்று பார்க்கணும். எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்கன்னா நடிக்கிறது மட்டும்தான் அவங்களோட வேலை. எஸ்கேனாவை பொறுத்த வரைக்கும் அவரோட வேலை நடிக்கிறது மட்டும்தான். அதை தாண்டி நடக்கிற எல்லா கேமுமே வந்துட்டு அவர் கையில் கிடையாது. அவரால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா இவர் வந்து வளர்ந்துட்டு இருக்கிற ஒரு ஆக்டரே தவிர ஒரு வளர்ந்த ஒரு டாமினண்ட்டில் இருக்கிற ஒரு பொசிஷனில் இருக்கிற ஆக்டர் கிடையாது. இதே நீங்கள் சொல்லலாம் ஒரு ரஜினியாக இருக்கட்டும், ஒரு விஜயா இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு பெரிய ஆக்ட்ரஸாக இருந்தாங்கன்னா He is highly potential, he can control things. But இப்போ அப்கமிங் ஒரு ஹீரோவாக இருக்கிறப்ப வந்து அவரோட கையில் நிறைய விஷயம் கிடையாது. அப்படிங்கிறப்போ சிவகார்த்திகேயனை போட்டு நிறைய திட்டுறதா இருக்கட்டும், டேய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரை போட்டு அடிக்கிறது வந்து இது நியாயமே கிடையாது. It's all upon the politics. அந்த பர்சனை யூஸ் பண்ணிக்கிறாங்க, ஒரு பகடையை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்றது தான் ஒரு வருத்தமான விஷயம். அதுதான் உண்மையும் கூட. அந்த நேரத்தில் வந்து நான் நம்ம தான் புரிஞ்சுக்கணும், நம்ம கொஞ்சம் அதில் தெளிவாக இருக்கணுன்றது என்னோடய கருத்து. ஏன் கைஸா, ஏன்னா டிவிக்கே பொறுத்த வரைக்கும் அவங்களோட தொண்டர்களாக இருக்கட்டும், அந்த இளைஞர்கள் கூட்டமாக இருக்கட்டும், ஒரு தற்கொலை கூட்டம் அப்படின்னு ஒரு கலாய்க்கிறது ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கிற ஒரு ஜோனில் வந்து நம்ம தான் அந்த ஸ்டாண்ட்பைல ப்ராப்பராக நிற்கணும். நம்ம ப்ராப்பராக இருந்தால் தான் அந்த மாதிரி பேச்செல்லாம் இருக்காமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அரசியலை புரிஞ்சுக்கிட்டு யாரை திட்டணும், யாரை திட்டக்கூடாது, யார் மேலே தப்பு இருக்குது, யார் மேலே தப்பு இல்லை அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக அனலைஸ் பண்ணி கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்குன்றது என்னோடய opinion. Yeah, coming back to our topic. இதுக்குள்ளே அரசியல் வந்து ஒரு ஃபன்னி திங் பாருங்களேன். இது வந்து சென்ட்ரல் போர்டு. இது உண்மையாலுமே வந்து டிஎம்கே இன்வால்வ்டாக இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. பாலிடிக்ஸ் அப்பார்ட்டாக எடுத்து வச்சுட்டு இப்போ நான் ஒரு இப்போ நான் ஒரு ஸ்டாலின் நிலமையில நான் உட்காந்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னா, நான் அந்த விஷயத்தை நான் பண்ணவே இல்லை, அந்த விஷயத்தில் இன்டர்ஃபியர் ஆகலை, பட் ஸ்டில் நான் வந்து செருப்படி வாங்கிட்டு இருக்கேன். எங்கே போனாலும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் என்னை போட்டு அடிக்கிறாங்க, என்னடா நான் அது பண்ணவே இல்லை, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்களே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணி அடி வாங்குறது வேற. இவர் இந்த விஷயத்தில் கை வச்சிருப்பாரா வைக்கலையான்றதே ஒரு பெரிய கொஷின் மார்க். அது எனக்கு தெரியல, அந்த விஷயத்துக்கு நான் போக விரும்பல. பட் ஸ்டில் அந்த மனுஷன் எதுவும் பண்ணாமல் இருந்து அடி வாங்கிட்டு இருந்தானா ஃபீலிங் சேட்னு சொல்ல மாட்டேன், சக்க சிரிப்பு இருக்கும் நினச்சா. So Stalin uncle sir, Stalin அப்பா எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. ஸோ உங்களோட நிலைமை நினச்சாலும் எனக்கு வேதனையாக தான் இருக்குது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. So end of the day இது ஒரு பாலிடிக்ஸ் மிக்ஸ்டான ஒரு ஜோனில் தான் போயிட்டுருக்குது. ஏன்னா அது பாலிடிக்ஸ் மூவி வேறு, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. எத்தனையோ பேருக்கு ரீஃபண்ட்லாம் ஆக ஆரம்பிச்சிருச்சு, நமக்கே வந்து வந்துருச்சு. கேரளாலேருந்து அனுப்பி விட்டாங்க. பிடிச்ச ஐ மீன் புக் டிக்கிங் டிக்கெட்ன்ற பாருங்க, டிக்கெட் புக் பண்ணுறதுக்கான அந்த சார்ஜஸ் மட்டும், அந்த ஃபேர் மட்டும் பிடிச்சிட்டு மற்ற அமௌண்ட் ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கும் கூடிய சீக்கிரத்தில் ரீஃபண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ரொம்பவே ஒரு இரிட்டேட்டிங் மைண்ட் செட்டில் போயிட்டுருக்குது. Okay fine, still we gonna celebrate a movie, it gonna be clean shot movie. பார்த்துக்கலாம், நம்ம தான் இறங்குறோம், நம்ம பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு மூவியாக தான் இருக்க போகுது. பார்ப்போம், ஒரு ரெண்டு மூணு நாள் தள்ளி வந்தாலும் சரி, ஒரு மாதம் தள்ளி வந்தாலும் சரி, நம்ம படம் ஐயா இது தளபதி படம் அப்படின்ற மாதிரி நம்ம அண்ணன் படம் நம்ம எப்போ வந்தாலும் செலிப்ரேட் பண்ண தான் போகிறோம். ஸ்கூல் காலத்துலேயே நம்மெல்லாம் வந்துட்டு கட்டடிச்சுட்டு போனவங்க. ஸோ அந்த ஒரு நாள் என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு பெட்டரான சென்ட் ஆஃப் கொடுத்து அந்த மனுஷனுக்கு வந்து ஒரு நல்ல கிரெடிட் கொடுக்கலாம். அண்ட் அவரோட நிலைமையில யோசிச்சு பாருங்களேன். யோ, பேண்டமிக்கில் உங்களுக்கு அவ்வளோ பண்ணியிருக்கிறேன், ஃபேன்ஸ்க்காக எல்லா இடத்துலையும் நான் அவ்வளோ இது பண்ணுறேன், இவ்வளோ தூரம் பண்ணியும் இதுக்கு மேலே என்னால் என்னால் பண்ண முடியும், இன்னும் ஏன்டா இவ்வளோ போட்டு அடிக்கிறீங்க, கொஞ்சம் கொஞ்சம் கேப் விடுங்கடா அப்படின்னு மாதிரி இருக்கும். ஏன்னா எண்ட் ஆஃப் the டே மூவிக்கு அடி வாங்கணும், மூவி முடிச்சுட்டு அதுக்கான ரிலீஸுக்கு அடி வாங்கணும், அதுக்கப்புறம் வந்து நடக்க போகிற ஸ்டப்ஸ்க்கு அடி வாங்கணும். இங்கே ஒரு கோர்வையாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லோகேஷ்னா இருக்கார் பார்த்தீங்களா, லோகேஷ் லோகேஷ் கனகராஜ் மூவி வந்து கூலி மூவி இருக்குது பார்த்தீங்களா. கூலி மூவி வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்த ஒரு மூவி. ஆனால் அந்த படத்தை வந்து ஒரு சின்ன பையன் படு சாரி கூலி மூவி வந்துட்டு ஒரு ஏ சர்டிஃபிகேட் மூவி. அப்படி இருந்தும் ஒரு சின்ன பையன் வந்து அதை பார்த்து அந்த ஸ்கூல் இன்டர்வியூவில் வந்துட்டு அவர் அட்டன் பண்ணி பேசிகிட்டு இருப்பார். அப்போ கூட அவர் சொல்லுவார், நீ பார்த்துருக்கியா வாட் அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு, கூலி மூவி ஏ சர்டிஃபிகேட் மூவிப்பா, ஒரு குழந்தை நீ எப்படிப்பா பார்த்த அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஃபன்னாக கலாய்ச்சிட்டு அதை விட்டுருப்பாங்க. ஆனால் இதே நம்மளோட தளபதி படத்துக்கு நடந்துருந்துச்சு அப்படின்னா, சிறுவன் Jananayagan படத்தை ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தும் போய் பார்த்துருக்காங்க, நடக்கிற காரியத்தை பாருங்க, அவர்லாம் வந்து இதா அவர்லாம் ஒரு மனுஷனா இது கூட பார்க்க மாட்டாரா, என்னது இப்படி பொறுப்புலாம் படம் நடிச்சா சின்ன பசங்க பார்க்கணும் இப்படி பொறுப்புலாம் படம் நடிச்சு வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு தளபதி பார்த்து ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு கேவலமாக அடிச்சிருப்பாங்க அடிச்சிருப்பாங்க. எனக்கு என்னன்னா டூ டைப்ஸ் ஆஃப் பாலிடிக்ஸ்ன்னு யோசிக்கலாமா இல்லை அது எப்படி யோசிக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா அதே கூலி மூவி வந்து சாரி அந்த கூலி மூவி வந்து ஒரு சின்ன பையன் பார்த்துருக்கான், அது ஒரு ஃபன்னாக கலாய்ச்சிட்டு ஒரு சோசியல் மீடியாவில் விட்டுட்டாங்க. ப்ளஸ் இன்டர்வியூவில் அது தெரிஞ்சும் எல்லாருமே அதை கிரிட்டிசைஸ் பண்ணலை பெருசாக. ஏன்னா அது ஏ சர்டிஃபிகேட் மூவியாக இருந்தும் பண்ணலை. அது சன் சன் பிக்சர்ஸ்னாலயா அப்படின்னு எனக்கு தெரியல, அதோட இன்ஃப்ளூயன்ஸாக எனக்கு தெரியாது, அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஆனால் ஒரு சின்ன பாட்டுக்காக இருக்கட்டும், இதே விஷயம் தளபதிக்கு நடந்திருந்தா கூட அவளோட க வர எதிர்ப்பாக இருக்கட்டும் எல்லாமே ஹெவியாக இருந்திருக்கும். ஒரு சின்ன பசங்க பார்க்குற இடத்துல இப்படி நடிப்பியா அப்படின்ற அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு கிரிட்டிசைசேஷன் வைக்கிற அளவுக்கான ஒரு ஜோனுக்கு வந்து கண்டிப்பாக அவர் போயிருப்பார். இது வந்து லோக்கிக்கு வரலையா, இல்லை தலைவருக்கு வரலையா, இல்லை சன் பிக்சர்ஸுக்கு வரலையான்றதுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஆனால் ஈக்குவலாக போட்டு அடிக்க, அப்படி இல்லைன்னா ஈக்குவலாக ட்ரீட் பண்ணிவிட்டு நார்மலைஸாக பாருங்கள், அவ்வளோதான் நான் சொல்ல வரேன். எண்ட் ஆஃப் the டே ஐமும் தலைவர் ஃபேன் தான். நான் எத்தனையோ வருஷத்துலேருந்து எங்கள் அப்பாட்டிருந்து நான் தலைவர் ஃபேனாக தான். He is something. So acting அதை மாஸ் எலிவேஷன் பொறுத்த வரைக்கும் ஈவன் நம்ம தளபதி கூட வந்து தலைவர் ஃபேன் தான், அவரும் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கிறப்ப வந்து எல்லாருமே one of the Thalapathy fan sorry தலைவர் ஃபேன்ஸ் தான். ஸோ ரொம்ப ஹேட் பண்ணிக்காதீங்க, ரொம்ப போட்டு அடிக்காதீங்க ஒரு மனுஷனை. ஒரு வளர்ந்து வரான்னா கொஞ்சமாச்சும் வந்துட்டு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி பழகுங்க. ஃபுல்லாக எதிரிகள் மட்டும்தான் இருக்கீங்க, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஓகே, இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்ககிட்ட நிறைய கேள்வியோட அப்படியே த்ரோ பண்ணிட்டு போயிடுறேன். Okay guys, love you, tata. மீண்டும் ஒரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். Until then, your Harihara Sudhan signing off. Tata.